உங்களை பார்த்து வருஷம் ஆச்சு சார் ஹரிஷ் மிக பெரும் பணக்காரன் என்றால் ஏன் வீட்டோடு மாப்பிள்ளையாக அசிங்கப்பட வேண்டும் ஹரிஷின் உண்மையான முகம் என்ன அர்த்தமாய்ந்தா ராஜா

அவன் ஒரு ஏழை என்பதும் தெரிந்து அதிர்ச்சியில் உறைந்து போனாள் ஹரிஷ் உண்மையில் அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரனை போலவே வாழ்ந்து வந்தான் இந்த உடஞ்ச கிளாஸ் பீஸ்க்கு இருக்க மதிப்பு கூட இல்லாத பிச்சைக்காராம அவனை போய் ஒரு பிசினஸ் மேன் போய் சொல்லி எதுக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுங்க தன்னை பற்றிய எந்தவித உண்மைகளையும் யாரிடமும் வெளியே சொல்லாமல் இவ்வளவு அசிங்கங்களையும் சகித்துக் கொண்டு ஏன் அமைதியாக வாழ வேண்டும் ஹரிஷ் இப்படி ஒரு அசிங்கப்பட்ட வாழ்க்கையை ஏற்று வாழும் அளவிற்கு ஹரிஷின் வாழ்வில் என்னதான் நடந்தது சரி பரவாயில்ல கல்யாணத்துக்கு தான் கூப்பிட்ல அட்லீஸ்ட் லீஸ்ட் உன் ஹஸ்பண்டை இன்ட்ரூவ் ஆகுது பண்ணுவியா இல்லையா அவர் ரொம்ப பிஸி பவுசன் அண்டு லண்டன்ல ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன் ஹரிஷ் அந்த பொகேவை சந்தனாவிடம் கொடுக்க மிகவும் கோபம் அடைந்தாள் சந்தனா ஹ ஹ ஜெஸ்ட் கோவே உன்னை பார்த்தாலே எனக்கு அருபருப்பாக இருக்கா ச்சே உனக்கு டூ டேஸ் டைம் தரேன் என்ன பண்ணுவியோ தெரியாது வேலண்டைன்ஸ் டேக்கு எனக்கு ஒரு காஸ்ட்லி கிஃப்ட் வேணும் என்னது ஜிம்மி சூ சாண்டில்ஸா இது டென் லேக்ஸ்க்கு மேல இருக்குமே இது எப்படி நீ வாங்கிட்டு வந்த மேடம் நீங்க ராஜேஸ்வரன் ஃபேமிலி ஃப்ரெண்டா ராஜேஸ்வரன் ஃபேமிலி அவங்களா அவங்க ரொம்ப பெரிய ஆளுங்களாச்சே உங்க கையில இருக்குல்ல இந்த பாக்ஸ் ஜிமி சூஸ் சாண்டல்ஸ் ஓடுது இது ஒரு பீஸ் தான் இருக்கு

ஒரு பிராண்டட் ஷர்ட் கூட வாங்கி போட துப்பு உனக்கு இது டூப்ளி கேட்டா சபி சாச்சிங்கிற பேரை கேட்டிருக்கேன் முதல்ல இந்த லகங்கா பிராண்டட் இல்லையா யூ அசோக் மேலும் எதுவும் செய்வதற்கு முன்னர் அவனை தடுத்த ஹரிஷ் ஒரிஜினல் சில்க் யூஸ் பண்ணுவாங்க இது என்ன கர்ம ஃபேப்ரிக் சீப்பா இந்த மாதிரி துணி எல்லாம் லோக்கல் மார்க்கெட்ல ஐநூறு ரூபாய்க்கு கிடைக்கும் ஹரிஷ் அவ்வாறு சொன்னதும் சந்தனாவும் அந்த லோகவை பார்த்து அது டூப்ளிகேட் என்பதை உறுதி செய்து கொண்டால் அதை பார்த்து அசோக் என்ன செய்வதென்று தெரியாமல் திணறினான் என் ஃப்ரெண்ட் தான் ஐ தேங்க் பை மிஸ்டேக் தப்பா அனுப்பியிருப்பான் நான் உனக்காக ஒரிஜினலே ஆர்டர் பண்ணுறேன் சந்தனா நான் உனக்கு டூப்ளிகேட் எதுக்கு கொடுக்கப் போகிறேன் சொல்லு ஐ மீன் ஆ ஓ ஐ ஜஸ்ட் காட் அ கால் ஒரு நிமிஷம் வந்துடுறேன் ஹா ஹலோ ஓகே ஓகே டேய் இந்நேரம் கிழிஞ்சிருக்கும் கரெக்டான டைமில் கால் பண்ணேன் ஆஹா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்தில் இந்த மாதிரி அவன் கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை நான் அவன் கூட நிறைய சண்டை போட்டிருக்கேன் அசோக் மாதிரி கிட்ட நான் கூடாதுன்னு எதை பத்தியும் கவலைப்படாம எனக்காக பேசிட்டு போறான் ஹரிஷ் சொன்னதை கேட்டு அசோக் பார்ட்னர்ஷிப்ல இருந்து போயிட்டா என்ன ஆகும் ஹரிஷ்காக இத்தனை வருஷமா கஷ்டப்பட்டது என்னால வீணடிக்க முடியாது இந்த கம்பெனிக்கு ஹரிஷை விட அசோக் தான் முக்கியம் டேய் பிச்சைக்காரா இங்க பாடா டேய் ஓ லெவல் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேச பிச்சக்காரன் நாய் நீ என்ன எதுக்கு பேசுறியா இங்கிருந்து வெளிய போடா என்று கூறி அசோக் அனைவரின் முன்னிலையிலும் தன்னை அசிங்கப்படுத்தியதை மிகுந்த கோபத்தை வரவழைத்தது மற்றவர்கள் தனது அமைதியை அடிமைத்தனம் என்று இனியும் நினைக்க கூடாது என்று பதிலடி கொடுக்க முடிவு செய்தான் அரிஷ் அதனால் இவ்வளவு நாள் அடக்கி வைத்திருந்த கோபத்தை எல்லாம் இப்போது வெளிக்காட்ட ஆரம்பித்தான் அசோக்கின் கைகளை விஷயம் முன்னாடி முறுக்கி ஹரீஷ் இருக்காட்டா அவகிட்ட தள்ளி இருக்கியோ அவ்வளவு நல்லது உனக்கு ரெண்டாவது என் பொண்டாட்டுக்கு நீ எல்லாம் கிஃப்ட் வாங்கி தர வேண்டிய அவசியம் இல்ல அவளுக்கு நான் வாங்கி தருவேண்டா கடைசியா ஒரிஜினல் வாங்கி தர துப்பு இல்லனா கொஞ்சம் மூடி தேரு அர்த்தமாயிந்தா ராஜா தனது கோபத்தை மொத்தமும் கொட்டி விட்டு அலுவலகத்தை விட்டு வெளியே வந்த பிறகு ஹரிஷின் மனம் மிகவும் லேசானது அப்போது திடீர் என்று அவனது மொபைலுக்கு ஒரு கால் வந்தது அதை அட்டன் செய்தான் ஹரிஷ் உங்க கால்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார் இன்னைக்கு ஈவினிங் ஒரு ஸ்பெஷல் பர்சனோட மீட்டிங் செட் பண்ணிருக்கேன் அட்ரஸ் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன் நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்த்து இந்த தடவை மீட் பண்ணி பாருங்க அப்புறம் இது இருநூத்தொம்பது கோடி டீல் சார் நீங்க இந்த டீலை ஃபைனல் பண்ணாதான் நாம அந்த ப்ராஜெக்டை எடுத்துக்க முடியும் சார் பிளீஸ் சார் எனக்கு யாரை மீட் பண்றதை பத்தியும் எப்பவும் எந்த பிரச்சனையும் இருந்ததே இல்லை புரியுதா ஆனால் நீங்க எனக்கு ரெண்டு கண்டிஷன்ஸுக்கு ஓகே சொல்லணும் சாச்சி பிராண்டில் இமீடியட்டா ஒரு லெஹங்கா வேணும்

என்று கூறிவிட்டு ஹரிஷ் உள்ளே சென்றான் அவ்வளவு பெரிய பணக்கார முதலாளியே அந்த பிச்சைக்காரன் போல் இருப்பவனிடம் அவ்வளவு பவ்யமாக நடந்து கொண்டதை பார்த்த அந்த செக்யூரிட்டி மிரண்டு போய் நின்றார் அவ்வளவு பெரிய பணக்காரன் ஏன் ஹரிஷை சார் என்று அழைக்க வேண்டும் ஒருவேளை அவன் மிகப்பெரிய பணக்காரனா அப்படி என்றால் ஏன் இவ்வாறு நடிக்க வேண்டும் என்று அந்த செக்யூரிட்டிகள் தங்களுக்குள் பேசிக்கொண்டனர் ஹரிஷ் உள்ளே நடந்து சென்ற அந்த சொசைட்டியின் கிளப் ஹவுஸை அடைந்தான் அப்போது அங்கு கோட் சூட் அணிந்த பெரிய மனிதர்கள் இருந்தனர் அவர்களை பார்த்த ஹரிஷ் அங்கு வெளியே வந்து ஒரு செடியின் மறைவில் அமர்ந்து யாருக்கோ கோபமாக கால் செய்தான் இவங்களோட மீட்டிங் அரேஞ்ச் பண்ணிருக்கீங்கன்னு ஏன் முன்னாடியே சொல்லல இவங்க கூட எவ்வளவு பெரிய டீலா இருந்தாலும் பரவாயில்ல நான் செய்ய முடியாது யார் அந்த பெரிய ஆட்கள் அவர்களை பார்த்து ஏன் தனது முகத்தை மறைத்து கொண்டு அங்கிருந்து சென்றான் அவ்வளவு பெரிய டீலை வேண்டாம் என்று சொல்லும் அளவிற்கு ஹரிஷின் வாழ்வில் இதற்கு முன் நடந்த சம்பவங்கள் என்ன ஹரிஷ் மிக பெரும் பணக்காரன் என்றால் ஏன் வீட்டோடு மாப்பிள்ளையாக அசிங்கப்பட வேண்டும் ஆபீஸ் ரூமுக்கு வெளியே இருக்கும் கார்த்திகிடம் வந்த நிக்கிதா ஹரீஷ் அவனை பார்க்க விருப்பம் இல்லை என்பதை தெரிவிக்கிறாள் அதற்கு கார்த்திக் என்ன என்ன பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டானா என்று பொங்கி வந்த கோபத்தை கட்டுப்படுத்தி அங்கிருந்து வெளியேறுகிறான் இதனை சிசிடிவி மூலம் பார்த்த ஹரீஷ் நீ பார்க்க வேண்டியது இன்னும் எவ்வளவோ இருக்கு என்னோட சந்தனாவை அவமானப்படுத்துற என்று நினைத்தவாறு அவனை சீண்டியதில் திருப்தியாக புன்னகைக்கிறான் இந்த விஷயம் ஏஜே குடும்பத்தில் எதிரொலிக்க அனுராதா பாட்டி ஏஜே குடும்பத்தினர் அனைவருக்கும் ஒரு அவசர மீட்டிங்கிற்கு அழைப்பு விடுக்கிறார் தியான மீடியாவுக்கு நம்ம கார்த்திக் ஒரு டீல் பேச போயிருந்தான் ஆனா அது சக்சஸ் ஆகல இது உங்களை சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும் என்று அனுராதா பாட்டி வருத்தத்துடன் கூற அந்த புது சிஇஓவுக்கு தான் பெரிய இவன் என்ன முட்டாள்னு சொன்னதோட வெளியே தோரத்தை சொன்னானா அதுவும் என்ன அந்த பக்கமே பார்க்க கூடாதுன்னு சொன்னானா என்ற கார்த்திகின் முகம் கோபத்தில் சிவக்கிறது கார்த்திகால் அங்கே எதிர்த்து பேச முடியாமல் இங்கே வந்து கோபத்தை காட்டிக் கொண்டிருக்க அங்கு என்ன நடந்திருக்கும் என்பதை அங்கிருந்த சில புத்திசாலிகள் யோகித்துக் கொள்கிறார்கள் பாட்டி கார்த்திக்கிற்கு ஆறுதல் சொன்னாரை தவிர கம்பெனியை பற்றி அவன் ஒரு வார்த்தை கூட தவறாக பேசவில்லை எல்லாமே அந்த கம்பெனியின் பவருக்கு கொடுக்கும் மரியாதைதான் என்பது அவர்களுக்கு புரிந்தது மேலும் தியானா மீடியோ புது சிஇஓ பிலோ தேட்டியில் இருக்கிற ஒரு யங்ஸ்டர் சின்ன வயசு சோ அவர் ஒரு செல்ஃப் ப்ரைட் பர்சனா இருக்கலாம் ஆனா அதுக்கப்புறம் நம்ம அனுப்புற ஆள் அவருக்கு ஓகேவான்னு தெரிஞ்சா கூட சேர்ந்து பிசினஸ் செய்யறதுல பிரச்சனை இல்லைன்னு சொல்லிருக்காரு சோ இந்த டீல சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு வர யார் கரெக்டா இருப்பாங்கன்னு சொல்லுங்க என்று கூட்டத்தை பார்த்து கேட்கிறார் அனுராதா அதற்கு அனைவரும் அமைதியாக இருக்க கார்த்திக் எழுந்து இந்த டீல பேசி முடிக்க சந்தனா கரெக்டா இருப்பான்னு தோணுது என்று சொல்ல சந்தனா அதிர்ச்சி அடைந்து அவனை பார்த்து முறைக்கிறாள் அவள் தவிப்பதை கண்டு கார்த்திக் உள்ளுக்குள் சிரித்துக் கொள்கிறான் சந்தனா தயங்க கார்த்திக் உன்னோட கம்பெனில நாற்பது கோடி பினான்சியல் ப்ராப்ளம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும் இதை மட்டும் நீ ஓகே பண்ணிட்டு வந்தா கண்டிப்பா பாட்டி உனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க உன் கம்பெனியை திவாலாக விட மாட்டாங்க என்று வன்மத்துடன் கூறுகிறான் கார்த்திக் சொன்னது சந்தனாவிற்கு சரியென புரிந்தாலும் வேறு வழியின்றி தவிப்புடன் அமர்ந்திருக்கிறாள் அனுராதா பாட்டி சந்தனா நாளைக்கு போய் அந்த டீல பேசி முடிக்க ட்ரை பண்ண நம்ம குடும்பத்துக்காக கண்டிப்பா நீ இதை செய்யணும் என்று கட்டளையிடுவது போல கூறி மீட்டிங் சோவா என்று சொல்லிவிட்டு கிளம்புகிறார் சந்தனாவுக்கு மீட்டிங்கை பற்றி நினைக்க நினைக்க குழப்பமாகவும் எரிச்சலாகவும் இருக்கிறது சந்தனாவின் நிலையை பற்றி அங்கிருந்த யாருக்கும் கவலையும் இல்லை அடுத்து என்ன செய்வது என்று புரியாமல் குழம்பி போயிருந்ததா இதை பற்றி பேச தர்ஷினியை வீட்டுக்கு அழைத்திருந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஆக பேசிக் கொண்டிருந்த சந்தனாவிடம் தர்ஷினி ஹரிஷ் என்று கேட்க வெளியே போயிருப்பதாக சொல்கிறாள் தர்ஷினி உண்மையிலேயே உன்னை பாராட்டுறேன் சந்தனா இந்த ரெண்டு வருஷத்துல உனக்கு டிவோர்ஸ் வாங்கணும்னு ஐடியாவே வரலையா என்று கேட்கிறாள் சந்தனா அமைதியாக இருக்க பின்ன ரெண்டு வருஷமா குழந்தை இல்ல இப்போ உன் கம்பெனிக்கு வர நிறைய பணம் தேவைப்படுது ஒரு ரிச்சான பவர்ஃபுல்லான ஹஸ்பண்ட் கிடைச்சா உனக்கு இந்த பிரச்சனை எல்லாம் இருக்காதுல்ல என்று தர்ஷினி அழுத்தி கூற அப்பொழுது கலகலப்புடன் விசில் அடித்துக் கொண்டே ஹரிஷ் உள்ளே நுழைகிறான் அலுவலகத்தில் சிங்கம் போல் சிறியவன் இங்கு ஒரு விளையாட்டு பையன் போல் மாறியிருந்தான் இந்த இரட்டை விடம் அவனுக்கு கை வந்த கலையாகியது சந்தனாவிடம் சென்ற ஹரிஷ் டாலிங் உன்னோட கம்பெனிக்கு இன்னும் நாற்பது கோடி தேவைப்படுதுல என்று கேட்க அவன் பேச்சை கேட்காதவள் போல் நடந்து கொள்கிறாள் உன் காமெடிக்கு அளவே இல்லையா ஹரிஷ் என்று தர்ஷினி நக்கல் அடிக்க அவளை முறைக்கிறாள் பார்த்த ஹரிஷ் இந்த நிலைமையை சமாளிக்க நான் நாற்பது கோடி கொடுத்தா நீ என்ன பண்ணுவ என்று கேட்க மேலும் சிரிக்கிறாள் தர்ஷினி தர்ஷினியை அலட்சியமாக பார்த்து கொண்டே தன் பாக்கெட்டிலிருந்து டெபிட் கார்டு ஒன்றை எடுத்து சந்தனாவிடம் கொடுக்கிறான் இந்த இதுல நாற்பது கோடி இருக்கு எடுத்துக்க என்று கூற சந்தனா ஆச்சரியமுடன் பார்க்கிறாள் தர்ஷினி நம்பாமல் சிரித்துக் கொண்டே இருக்கிறாள் சந்தனாவிற்கு ஒரு சந்தேகமாக இருந்தாலும் ஹரிஷை நம்பவே விரும்பினாள் அவளுக்கு சந்தேகம் என்றால் ஆன்லைனில் பேலன்ஸை செக் பண்ணிக்கொள்ள கொள்ள சொல்கிறாள் அவனை மாட்ட வைக்கும் சந்தர்ப்பத்துக்காக காத்திருந்தவள் போல் தர்ஷினி சந்தனா நீ இதுக்காகவே உடனே ட்ரை பண்ணி பார்க்கணும் என்று ஆர்வத்துடன் அமர்ந்திருக்கிறாள் சந்தனா எழுந்து சென்று தன் கம்ப்யூட்டரில் லாகின் செய்து பார்க்க நாற்பது கோடி சம்திங் என்று பேலன்ஸ் காட்டுகிறது போகிறாள் சந்தனா அவள் கண்ட தர்ஷினியும் சென்று பார்த்து அதிர்ந்து நிற்கிறாள் அப்போது உள்ளே நுழைந்த திலகா இவர்கள் அதிர்ச்சியுடன் நிற்பதை பார்த்து காரணத்தை அறிய அருகே சென்று கம்ப்யூட்டர் ஸ்கிரீனை பார்க்கிறாள் அதிலிருந்த பேலன்ஸ் தொகையை பார்த்தவள் நம்ப முடியாமல் உனக்கேது இவ்வளவு போனோம் என்று சந்தனாவிடம் கேட்கிறாள் அவள் ஹரிஷை கை காட்ட அவனிடமும் அதே கேள்வியை கேட்கிறாள் திலகா அமைதியாக சிரித்து இப்போதைக்கு அதை பத்தி சொல்ல முடியாது சோ யாரும் கேட்காதீங்க ஆனா ஒண்ணு கேரண்டி சந்தனா இந்த பணத்தை யூஸ் பண்றதுல ஒரு பிரச்சனையும் வராது என்கிறான் ஹரேஷ் பெண் தர்ஷினியின் சுருங்கிய முகத்தை பார்த்து என்ன ஏதோ பேரஞ்ச மாதிரி இருக்க இந்த முகத்தோட உன் ஒரு போட்டோ எடுத்துக்கவா என்று நக்கலாக கேட்டான் ஹரீஷ் ஹரிஷை தவிர அனைவரும் அங்கு நடப்பதை நம்ப முடியாமல் அதிர்ச்சியிலேயே இருக்கின்றனர் ஹரிஷை அறைக்குள் இழுத்து சென்ற சந்தனா இப்ப இங்க உன்னி என்னை தவிர யாரும் இல்ல எப்பயாவது சொல்ல ஹரிஷ் இந்த பணம் எப்படி வந்தது என்று கேட்க அவள் தன்னை பற்றி கவலைப்படுவதை சந்தோஷமாக உணர்கிறான் அப்போது நிதானமாக யோசித்தவன் சந்தனா நீ நம்பவே முடியாத அளவுக்கு நான் ரொம்ப பெரிய பணக்காரன் தான் இப்ப ஒரு பெரிய கம்பெனிக்கும் சொந்தக்காரன் இந்த பணம் எனக்கு ரொம்ப சாதாரணம் என்று ஹரிஷ் புன்னகைக்க சந்தனா சொல்ல விற்பனைனா விட்டுற ஹரீஷ் ஆனால் இந்த பணம் எந்த தப்பான வழிலையும் வரலன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணு அப்படி இல்லைனா நான் இந்த பணத்தை யூஸ் பண்ணுறதுக்கு என் கம்பெனி திவால் ஆகிறதே பெட்டர் என்கிறாள் மனைவியின் நேர்மையை பெருமையாக உணர்ந்த ஹரீஷ் அதான் சொல்கிறேன்ல சந்தனா நிஜமாவே இந்த பணம் லீகலானது தான் உன் கம்பெனி பிரச்சனைக்காக எந்த தயக்கமும் இல்லாமல் இந்த பணத்தை யூஸ் பண்ணலாம் என்கிறான் உடனே சந்தனா சரி நான் நம்புறேன் ஆனால் என்னைக்காவது இந்த பணத்தை நான் திருப்பி கொடுத்துருவேன் என்றவளுக்கு ஹரிஷுக்கு ஒரு முத்தமிட தோன்றியது ஆனால் பணத்துக்காக மாறிவிட்டாள் என்று நினைத்துவிடக் கூடாது என்று அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறாள் அதே நேரத்தில் திலகாவும் ஹரிஷிற்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் வந்தது என்று யோசித்துக் கொண்டிருக்கிறாள் அப்போது அறையிலிருந்து வந்த சந்தனாவிடம் மீண்டும் பணத்தை பற்றி கேட்கிறாள் அதற்கு அவள் அம்மா எந்த தப்பான வழியிலையும் இந்த பணம் வரலனு ஹரிஷனுக்கு ப்ராமிஸ் பண்ணியிருக்கான் எனக்கு அவன் மேல நம்பிக்கை இருக்கு என்று சமாதானப்படுத்துகிறாள் சந்தனாவுக்கு அந்த பணத்தை கொடுத்ததற்கு பிறகு திலகா ஹரிஷிடம் நடந்து கொள்ளும் விதத்தில் மாற்றம் தெரிந்தது அந்த வீட்டில் அவனுக்கான மரியாதை கூடியிருந்தது பெண் தியானா மீடியாவை நினைத்து டென்ஷனாக இருப்பவளை பார்த்து ஹரிஷ் என்னாச்சு சந்தனா ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று கேட்க இதுல இவன் செய்ய போறது எதுவும் இல்ல நான் தான் இதை ஃபேஸ் பண்ணி என்று யோசித்த சந்தனா ஒன்னுல்ல ஹரிஷ் ஹரீஷ் என்று அமைதியாகிறாள் சந்தனா வீட்டிலிருந்து மீட்டிங்கிற்கு காலையிலேயே கிளம்பி போக ஹரிஷும் வழக்கம் போல சாதாரண உடையுடன் வீட்டை விட்டு கிளம்புகிறான் வீட்டை விட்டு சிறிது தூரம் நடந்தவன் ஆள் யாரும் இல்லாத ஒரு சாலையில் ரெடியாக காத்துக்கொண்டிருந்த ஒரு கேரோனுக்குள் ஏறிக்கொண்டு அங்கு ஒரு ரிச்சான உடையை மாற்றிக்கொண்டு அவனுக்கான சிறப்பு வழியில் கம்பெனிக்குள் செல்கிறான் அதே சமயத்தில் மெயின் கேட்டின் வழியாக வந்து காரை நிறுத்திவிட்டு உள்ளே நுழைந்த சந்தனா ரிசப்ஷனில் சிஇஓ ரூமை பற்றி விசாரித்தவள் அங்கே இருக்கும் லிப்டிற்குள் ஏறி செல்கிறாள் அதே சமயம் அதற்கு எதிர் திசையில் இருந்த லிப்டில் ஹரிஷும் ஏறி இருக்க மேலே சென்ற இருவரும் கிட்டத்தட்ட சந்திக்கும் தருவாயில் சார் என ஹரிஷுக்கு பின்னாலிருந்து ஒரு சத்தம் கேட்க எஸ் என்றவாறு ஹரிஷ் திரும்பி பார்க்கிறான் அங்கே நிக்கிதா வேகமாக வந்து சாரி சார் கொஞ்சம் டிராஃபிக் லேட் ஆயிடுச்சு என்று சொல்லிவிட்டு அன்று அவன் அட்டென்ட் செய்ய வேண்டிய எமர்ஜென்சி மீட்டிங் பற்றி கூறிக்கொண்டிருக்கிறாள் அப்பொழுது எதேச்சியாக திரும்பிய ஹரீஷ் தனது ஆஃபீஸ் ரூமிற்கு முன்னாடி வந்து நின்றிருந்த சந்தனாவை பார்த்து அதிர்ந்து போகிறான் இவைப்ப எங்கிருந்து வந்தா அவளுடைய கம்பெனிக்கு போகலையா என்று யோசித்து நிதானித்தவன் அவளின் நிலையை உணர்ந்தவனாய் ஓ கார்த்திக்கு பதிலா இப்ப சந்தனாவை அனுப்பியிருக்காங்களா பரவாயில்லையே நம்ம நினைச்சது ஈஸியா முடிஞ்சிருச்சு என்று எண்ணிக்கொள்கிறான் கொள்கிறான் நிக்கிதாவிடம் நீங்க லேட்டா வந்து எனக்கு ஒரு பெரிய ஹெல்ப் தான் பண்ணியிருக்கீங்க நான் தான் உங்களுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் இப்ப நான் மீட்டிங் ஹால் போறேன் எனக்கு ஒரு மாஸ்க் வேணும் அப்புறம் என்னை பார்க்க ஒரு பொண்ணு வந்திருக்காங்க ஏஜே ஏஜி இருந்து தான் வந்திருக்கணும்னு நினைக்கிறேன் நான் மீட்டிங் ரூமுக்கு போன பிறகு அவங்கள வைங்க அவங்க கிட்ட ஃபார்மாலிட்டிக்கு கொஸ்டின் கேட்டுட்டு டீலுக்கு ஓகேன்னு சொல்லிடுங்க அக்ரிமெண்ட்ஸ் பார்த்து சைன் வாங்கிடுங்க நான் கிட்ட பேச மாட்டேன் என்று சொல்லி செல்கிறான் நேத்து வந்த கார்த்திகை பார்க்கவே முடியாது என்று திட்டி அனுப்பியவன் இப்பொழுது ஒரு பெண் வரவும் உடனே டீலை ஓகே செய்ய சொல்கிறான் என்பது நிகிதாவுக்கு வினோதமாக தெரிந்தது ஓகே சார் நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிட்றேன் என்கிறாள் மீட்டிங் ரூமிற்கு உள்ளே நுழைந்த சந்தனா அங்கே மாஸ்க் மற்றும் ஒரு ரேவன் கிளாஸ் அணிந்த ஒருவரை பார்த்து திடுக்கிட்டு தடுமாறியபடி குட் மார்னிங் சார் என்கிறாள் வாயை திறக்காத ஹரீஷ் அருகில் இருந்த நிகிதாவை பார்க்க நிகிதா சந்தனாவை மேம் பிளீஸ் டேக் யுவர் சீட் நீங்க ஏஜி கம்பெனி ரெப்ரசன்டேட்டிவ் ரைட் We are glad to have a business deal with you. Engirad. Pin, you have to சம்பந்தமே இல்லாமல் You கேட்க வாட் என்கிறாள் this. அதை கேட்டு தலையில் கை வைத்துக் கொண்ட ஹரீஷ் நிகிதாவை பார்த்து ஃபார்மாலிட்டிக்கு நாலு கொஸ்டின்ஸ் கேட்க சொன்னா இப்படி பண்றாளே என்று முறைக்க அதை உணர்ந்த நிகிதா படபடப்புடன் எங்களுக்கு டீல் ஓகே என்றபடி சந்தனாவிடம் சென்று அக்ரிமெண்ட் ஒன்றை நீட்டி அது சைன் பண்ண சொல்கிறாள் சைன் பண்ணிய சந்தனாவிடம் நிகிதா நீங்க போகலாம் மேடம் என்று சொல்ல சந்தனா இவ்ளோ பெரிய டீல டக்குன்னு ஓகே பண்ண உங்க முகத்தை ஒரு முறை பார்த்து தேங்க்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் உங்க முகத்தை ஒரு முறை பார்க்க முடியுமா என்று ஹரிஷிடம் கேட்க ஹரிஷ் ஏற்கனவே எச்சரித்ததை உணர்ந்து சுதாரித்தவளாய் நிக்கிதா அது ஒண்ணல மேடம் வாங்க நம்ம போலாம் என்று சந்தனாவை வேகமாக வெளியே அழைத்து செல்கிறாள் வெளியே சென்ற சந்தனாவை சிசிடிவி மூலம் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்கிறான் ஹரிஷ் ஏஜே குடும்பத்திற்காக சென்னையில் உள்ள பேமஸான ஒன்றில் சக்சஸ் பார்ட்டி அரேஞ்ச் செய்திருந்தாள் அனுராதா பாட்டி தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பிசினஸ் குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த ஹரிஷ் மெதுவாக தியானா மீடியாவை அவன் கட்டுப்பாட்டு கொண்டு வந்தான் ஆளை அசரடிக்கக்கூடிய அவனுடைய கம்பீரமும் நிதானமும் சில நாட்களிலேயே அவனுக்கு தனி மரியாதையை பெற்றுத்தந்தது அதே சமயம் எந்த மீடியாவிலும் நியூஸ் பேப்பரிலும் பெயரோ போட்டோவோ வரக்கூடாது என்பதில் மிகவும் கவனமாக இருந்தான் அந்த பார்ட்டியில் சந்தனாவின் ஹஸ்பண்டாக கலந்து கொண்ட ஹரிஷ் ஏஜே குடும்பத்தை பொறுத்தவரை இன்னும் வீட்டோடு மருமகன்தான் பார்ட்டிக்கு வந்த சந்தனாவும் ஹரிஷும் ஒரு வசதியான இடம் பார்த்து உட்கார போக அப்பொழுது நீ வேற சீட்ல மாறி உட்காரு இந்த சீட்டு அக்ஷரா மேடம்காக ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கோம் என்று பின்னாடி ஒரு ஹார்ஷான வாய்ஸ் கேட்டது திரும்பி பார்க்காமலேயே அது கார்த்திக் தான் என்பது அவர்களுக்கு ஏற்கனவே தெரிந்திருந்தது அக்ஷரா மேடமா அது யாரோட அவ்வளவு பெரிய அப்பாட்டக்கர் நமக்கு தெரியாம என்று சந்தேகத்துடன் நிமிர்ந்து பார்க்கிறான் ஹரேஷ் அப்போது கார்த்திக் முன்னால் வந்து நிற்க அவனுக்கு பக்கத்தில் மிக ரிச்சான இளம் பெண் நின்று கொண்டிருக்கிறாள் அந்த பெண் போட்டிருந்த மல்பரி சில்க் டிசைனர் ட்ரெஸ்லேயே அவளது பினான்சியல் ஸ்டேட்டஸ் தெரிந்தது முதலில் ஹரீஷ் அவளை சாதாரணமாக பார்த்தான் அவனுக்கு ஏதோ உருத்த மேலும் கூர்ந்து பார்த்து இந்த பொண்ணை எங்கேயோ பார்த்திருக்கோமே என்று யோசிக்கிறான் அந்த பெண் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமா ஹரிஷின் மனைவிக்கு ஹரிஷ் பெரிய கம்பெனியின் சிஇஓ என்ற உண்மை தெரிய வருமா தெரிந்து கொள்ள இப்போதே கே தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த கேளுங்கள் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது